ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவாடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம தொடர்ச்சியாக மாத பலன்கள் பார்த்து வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய மாதம் வைகாசி மாதம். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்த விஷயம் செஞ்சால் நம்ம நல்லா இருக்கலாம், எந்த பாதையை தேர்ந்தெடுத்தால் நம்ம நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான நம்ம மாத பலன் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அது இந்த வைகாசி மாதங்கிறது ஒரு மிகச்சிறந்த மாதம். அனைத்து அனைத்து ராசிக்குமே ஒரு ஏற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போது அந்த வகையில் நம்ம இந்த வைகாசி மாதத்தில் பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. பொதுவாக அந்த மகர ராசி அன்பர்கள் எப்பவுமே உழைப்பும் உழைக்கும் வர்க்கம், உழைப்புக்கு பேர் போடுவாங்க இந்த மகர ராசி அன்பர்கள். அந்த மகராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாத பலன்கள் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கையில் வளமான பலன் தர இருக்குது. அது நம்ம விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த அந்த மாதத்தில் வந்து சுப முகூர்த்த தினங்கள் வருதா பார்த்துருவோம். ஏன்னா நிறைய நிறைய பேர் இந்த வைகாசி மாதம் சுப நிகழ்ச்சிகள், திருமணங்கள், காது குத்துறது, பால் காய்ச்சுறது, புதுமனை புகுவிழா, இந்த மாதிரி விஷயம் நடத்துவீங்க. அதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வைகாசி மாதம் பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி பத்தொம்போதாம் இந்த ஆங்கிலத்துக்கு மே பத்தொம்போது ஞாயிற்றுக்கிழமை வள வளர்பிறை சுபமுகூர்த்தம். அதே போல் ஜூன் ஒம்பது வைகாசி இருபத்தெட்டு திங்கட்கிழமை வளர்பிறை சுபமுகூர்த்தம். அதே போல் ஜூன் பன்னிரெண்டு வைகாசி முப்பது புதன்கிழமை ஒரு வளர் வளர்பிறை சுபமுகூர்த்தம். ரெண்டு தேய்பிறை முகூர்த்தங்கள் வருது. மே இருபத்தாறு வைகாசி பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை. அதே போல் ஜூன் ரெண்டு வைகாசி இருபது ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு தேய்பிறை முகூர்த்தம். இந்த வளர்பிறை சுபமுகூர்த்தத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துங்க. திருமணம் சார்ந்த விஷயங்கள் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு ஏற்ற உகந்தது. சரிங்களா? தேய்பிறை முகூர்த்தத்தை காட்டியும் வளர்பிறை முகூர்த்தம் உகந்தது. அதை அதை பயன்படுத்தி வீட்டு விசேஷங்கள் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதே போல் இந்த வைகாசி மாதம் பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசி இந்த கிரகநிலை பார்த்துருவோம். அந்த ராசி அதிபதியான சனி பகவான் ரெண்டில் ஆட்சி பெறுகிறார். அதாவது பாதக சனியாக இருக்கார். பொதுவாகவே மகர ராசி இருக்கிற இடத்த பலப்படுத்தியே கூடவங்க. அவங்க எந்த இடத்துல இருந்தாலும் அதில் செடியாக இருந்துக்குவாங்க. ரெண்டு தொழில் செய்வாங்க. உழ ஓடிக்கிட்டே இருப்பாங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி வந்து முதல்ல எப்படி அவங்க இருக்கக்கூடிய இடத்துல பலமாக இருக்கோ அது மாதிரி அவங்க இருக்கிற இடத்துல பலமாக இருப்பாங்க. ஆழம் தெரியாமல் காலை விடாதுன்னு சொல்கிறது மகராசிக்கு தான் பொருந்தும். அவங்கள்ட்ட என்ன பண்ணணும், ஆழம் தெரியாமல் காலை விட்டுறக்கூடாது. விட்டிங்கன்னா என்ன பண்ணுவீங்க, மாட்டிக்குவீங்க. அதனால் அத்தகைய மகராசி அன்பர்கள் என்றைக்குமே வாழ்க்கையில் முன் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணங்கள் எப்போவுமே அவங்கள்ட்ட அதிகம் உண்டு. மற்றவங்க மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும், அவங்களுக்கு இணையாக இல்லாட்டி அவங்க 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 அளவுக்காச்சும் நம்ம வளரணும். ஒரு கார் ஒரு கார் ஒரு பங்களா மற்றவங்க வச்சுருக்காங்களா, நம்மளும் அந்த மாதிரி வசதி வாய்ப்பை பெறணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும்.
சரிங்களா? அத்தகைய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி சனி ரெண்டில் இருக்கார். அது பாதக சனி, ஏற்கனவே ஐம்பது சதவீதம் தான், அது தாண்டி தாண்டிட்டீங்க. ஸோ இனிமேல் வருமானம் சார்ந்த விஷயத்தை கொடுக்க போகுது உங்களுக்கு. வருமானம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்குங்க. இந்த மாதம் கண்டிப்பாக வருமானம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். அதே ராசிக்கு மூணில் செவ்வாய் ராகு, அது சொல்லவே வேண்டாம். செவ்வாய் ராகு சேர்க்கை, அதாவது கண்மூடித்தனமான ஒரு முயற்சி இதில் கண்டிப்பாக எடுப்பீங்க. ஒரு என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் இல்லை ஒரு குருட்டு வைராக்கியம்னு சொல்ல முடியல, அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்ய போகிறீங்க. கண்டிப்பாக மண்மனை சார்ந்த விஷயங்களை, வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய விஷயங்கள், அதே போல் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ண ஒரு திறம்பட செஞ்சு அதை வந்து வெற்றி பெற போகிறீங்க. ஏன்னா மூணாவது முயற்சி ஸ்தானம். அதுபோல் வெளிநாடு செல்லக்கூடிய நினைக்கக்கூடிய அன்பர்கள் கண்டிப்பாக வெளிநாடு செய்யலாம். அதே போல் போலீஸ் வேலை, உத்தியோகம், அரசாங்க வேலை வேணுங்கிறவங்களுக்கு நீங்கள் முயற்சி செய்யலாங்க, உங்களுக்கு கைக்கூடி வரும். அது நாலில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புதன். அப்போ நாலாம் பாவங்கிறது வீடு, வாகனம், வண்டி சேர்க்கை, கால்நடைகள். அப்போ உங்களுக்கு சுக்கிரன் இருக்கும்பொழுது புதன் இருக்கும்பொழுது கண்டிப்பாக கால்நடை சேர்க்கை ஏற்படும். விவசாய பணிகள் மேற்கொள்வீங்க, விவசாயத்துக்காக செலவு செய்வீங்க, விவசாய நிலமெல்லாம் வாங்குவீங்க. அதே போல் பத்திரப்பதிவு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா விவசாயிகள் வேணால் பத்திரப்பதிவு செய்வீங்கல்ல, அதெல்லாம் பத்திரப்பதிவு உண்டு. அதே போல் நாலில் இருக்கும் பொழுது அதே போல் வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். சொகுசு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஏன்னா சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கும்போது டபுள். அப்போ ஒரு ஒரு கார் வச்சிருக்கீங்கன்னு ஒரு கார் வாங்கக்கூடிய சூழல், ஒரு வேன் வச்சா ஒரு வேன் வாங்கக்கூடிய சூழல், அதுபோல் ஒரு பைக் இருந்தால் பைக், அதெல்லாம் ரெண்டு ரெண்டு சேர்க்கை ஏற்படும். அதே போல் வீட்டுக்கு தேவையான நகைகள் வாங்குவீங்க, ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படுங்க. அதில் ஐந்தில் குரு சூரியன் இருக்கார். அப்போ உங்களுக்கு ராசிக்கு அஞ்சில் குரு வந்துட்டார். கண்டிப்பாக இவங்களால் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு பலன் அனுபவிக்க போகிறீங்க. உங்களுக்கு குரு பாவா குரு பார்வை கோடி நன்மை சொல்லுவோம். உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனை ஃபஸ்ட்டு, மன ரீதியான பிரச்சனை, அதே போல் ஒரு உருவ சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, அதே போல் தொழிலில் பிரச்சனை, சிலவங்களுக்கு விதி நல்லா உடல்நிலையும் முடக்கமாக இருப்பீங்க. இவ்வாறெல்லாம் பிரச்சனை உங்களுக்கு இந்த குரு பார்வை என்ன பண்ணும், எல்லாத்தையும் சமாளிக்க தன்மை, உடல் உபாதைகளை நீங்கி நல்லா இருவீங்க, கடன் பிரச்சனை தீருங்க. அதே போல் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து தொழிலில் வந்து அடுத்து என்ன பண்ணுவீங்க, ரெண்டு ரெ- ரெ- ரெட்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு அந்த மன வலிமையும் பொருள் உதவியும் கண்டிப்பாக வந்து செய்வார். ஏன்னா குரு சூரியன் இருக்கார். அரசு மூலமாக உங்களுக்கு அனைத்து அனுகூலம் கிடைக்க போகுது. இந்த மாதிரி பயன்படுத்துங்க. அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எதுவும் வேணும், அரசு சலுகை வேணும், இல்லை அரசு லோன் வேணும், அரசு மூலமாக வீடு வேணும், அரசு மூலமாக ஏதாச்சும் ஒரு அஹ், என்ன ஸ்கீம் வேணும் அப்படின்னா அதை அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் அடிச்ச உடனே கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் உங்களுடைய ராசி அதிபதி எண்ணில் இருக்கும்பொழுது குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் மழை இருந்திருக்கும். குடும்பத்தில் சில பிரிவினைகள் இருந்திருக்கும். குடும்பத்தில் அந்த காசு பண விஷயத்தில் பத்து ரூபா வரவாக இருந்தால் எட்டு பாஞ்சு ரூபா செலவாக இருக்கும். இப்போ என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வரவை விட செலவை விட வரவு அதிகமாக போகுது. அப்போ இனிமேல் வந்து என்ன பண்ணும், செலவு பத்து ரூபா இருந்தாலும் வருமானம் இருபது ரூபா இருக்க போகிறது. அதனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு அனைத்துமே சுகமாக மாதமாக அமைய போகுதுங்க. அதனால் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் யாருக்கெல்லாம் பாதிப்பு இருந்துச்சோ அவங்களாம் கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயம் நடைபெறும். அதே போல் குழந்தை த பிறப்பில் குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் இல்லையோ கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல் இந்த மாதம் முக்கியமாக மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்குங்க. அதே போல் யாரெல்லாம் தமிழ பிரிஞ்சிருக்கீங்களோ, ஏன்னா சில ஏற்றத்தில் நிறைய பேர் பிரிஞ்சிருப்பீங்க, அவங்களாம் சேரக்கூடிய அமைப்பு இந்த மா இந்த மாதம் உண்டு, அதை பயன்படுத்திக்கங்க. அதே போல் தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத சண்டை சச்சரவு, தேவையில்லாத கேஸ் பிரச்சனை, இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த மாதம் வந்து உங்களுக்கு வருமானத்தை பெருகக்கூடிய மாதமாக, வருமானம் உங்களுக்கு இனிமேல் ஏன்னா வரவு சேமிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். அதே போல் நமக்கு தொடர்ச்சியாக மகராசி அன்பர்கள் நிறைய பேர் நமக்கு ஜாதகம் அனுப்பி உங்களுடைய ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரும் மகராசி அன்பர்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி, அதே போல் இந்த உங்கள் விதி ஜாதகத்தில் லக்கணங்கிறது உயிர், சந்திரங்கிறது ராசிங்கிறது உடல், அதே போல் தசாபுத்தி நல்ல நேரம். அப்போ தசாபுத்தி, தசா என்ன கிரக, தசா நடத்தக்கூடிய கிரகம் என்ன, புத்தி நடத்தக்கூடிய கிரகம் என்ன, அதற்கேற்ற தொழிலை பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயமாகலாம். இந்த மகராசி என்பவர்களே, உங்கள் குறிக்கோளோடு வாழக்கூடிய நீங்கள், எப்பவும் ரெண்டு தொழில் செய்யக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக உங்கள் மனதிற்கு ஏற்ற போல இனி வரும் காலங்கள் குரு பகவானால் உங்களுக்கு அனைத்தும் லாபமாக முடிய போகிறது. குரு பார்க்க கோடி நன்மை, அதுவும் பாக்கியஸ்தானாதிபதி மகாலட்சுமி பார்வை உங்களுக்கு உண்டு. அப்போ ஒன்பதாம் பார்வையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வர வேண்டிய தனவரவு இனி அதிகமாக இருப்ப வரப்போகிறது. வர வேண்டிய பாக்கியம் அனைத்தும் உங்களுக்கு வரப்போகிறது. தேடி வந்து உங்களுக்கு பண உதவி செய்ய போகிறாங்க, தேடி வந்து உங்கள் பிரச்சனை தீர்க்க போகிறாங்க. அப்போ இந்த மாதத்துலேருந்து ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சு. மகராசி என்பவர்களுக்கு வாழ்க்கை வளமாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்து.